மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
இன்னைக்கு வந்து ஒரு புதுவிதமான ஒரு நிகழ்ச்சியில் தான் இருக்கிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய படிக்க முடியாத ஏழை எளிய பெண் குழந்தைகளுக்கான ஒரு புது புது திட்டங்களை வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. யார் அப்படின்னு சொன்னால், மலபார் ஜுவல்லரியிலேருந்து. அதாவது ஸ்கூல் பிள்ளைங்க வந்து நிறைய படித்து டாப்பர்ஸாக இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய அந்த பெண் குழந்தைகளுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக படுத்தும் விதமாக வந்து நிறைய உதவித்தொகை வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட 4 வருஷமாக வந்து இந்த ஜுவல்லரியிலேருந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு கல்வி அப்படிங்கிறது வந்து எப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சான்று கூட நம்ம சொல்லலாம். என்ன அப்படின்னா வந்து கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகலினும் கற்கை நன்றே அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா ஒரு பிச்சை எடுத்தாவது கல்வியை வந்து கற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு இம்பார்ட்டனாக கொடுக்கக்கூடிய அந்த கல்வி. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து பெண்கள் அப்படிங்கிறவங்க வந்து அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட பெண்கள் இன்னைக்கு வந்து எல்லா துறைகளிலும் சாதனை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த பெண்களை வந்து இன்னும் மேலும் மேலும் உயர்த்தும் விதமாக தான் இந்த மலபார் ஜுவல்லர்ல இருந்து நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது குறித்து நம்மக்கிட்ட இருக்கிறாங்க சார் 2 பேர், அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
நான் மலபார் கோல்டு அண்ட் டைமண்ட் திருநெல்வேலி பிரான்ச்லேருந்து பேசுகிறேன். என் பேர் தமிமுல் அன்சாரி. நான் அசிஸ்டன்ட் ஷோரூம் மேனேஜராக இருக்கேன். நம்ம சின்ஸ் ஃப்ரம் 2019லேருந்து நம்மளோட சிஎஸ்ஆர், கோஆப்ரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிம்பாங்க, அதில் உள்ள சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஃபண்டில் இருந்து நார்மலாக கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி it was a 2.5%, but நம்மளோட சேர்மன் சஜஷனாக எக்ஸ்ட்ரா 2.5% கொடுத்து மொத்தம் 5% நம்மளோட ப்ராஃபிட்லேருந்து என்விரான்மெண்ட்டுக்கு we are spending. அதுவும் நம்ம திருநெல்வேலியில் இருக்கிற ஷாப்புக்கு அந்த உள்ள சுற்றி உள்ள என்விரான்மெண்ட்டில் எங்கேருந்து ப்ராஃபிட் வந்துச்சோ அதிலே we are spending it. இதில் என்னென்னா women empowerment and education base பண்ணி we are giving a scholarship. அதுவும் 11th 12th படிக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பொம்பளை பிள்ளைங்களுக்கு அவங்களோட மேல் படிப்புக்கும் ஒரு மோட்டிவேஷன், சின்ன மோட்டிவேஷன் இருக்கிறது we are helping it. ஒவ்வொரு வருஷமும் பண்ணிகிட்ருக்கோம். அதில் இந்த வருஷம் கிட்டத்தட்ட 589 பிள்ளைங்களுக்கு கிட்டத்தட்ட 49 லட்ச ரூபா கிட்ட கொடுக்குறோம். அதில் மொதல் ஃபஸ்ட்டு ஃபேஸாக நாளைக்கு 189 பிள்ளைங்களுக்கு ஒரு 17 லட்ச ரூபா கொடுக்குறோம். ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் 8,000லேருந்து 10,000 ரூபா கிடைக்கிற மாதிரி. இது டேரெக்டாக through CEO, chief education officer, government ஸ்கூலில் டேரெக்டாக போயிட்டு அவங்க கிளாஸ் டீச்சர்ஸ் பிரின்ஸிபலை பார்த்து அவங்க செலக்ட் பண்ணி அப்பா அம்மா இல்லாதவங்க, நல்லா படிக்கிற பொண்ணுங்க, ஸோ அதை எக்கனாமிக்கலி போராக இருக்கவங்க, அவங்கள பேஸ் பண்ணி ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒரு 30லேருந்து 25லேருந்து 30 ஸ்டூடெண்ட்ஸ் செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதுலேருந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். இதில் சார் ஆறுமுகம் பாண்டியன் ஐயா அவங்களும் லாஸ்ட் டைம் நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. இதில் எனக்கு எப்படி இதை ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியாமல் சாரோட சஜஷன் தான் கேட்டிருந்தேன். அவங்க ரோட்ரி சைட்லேருந்து அவங்களோட நிறைய ஸ்கூல்ஸில் போயிட்டு பேசி அவங்க சைட்லேருந்தும் சில அப்ளிகேஷன்ஸை அவங்க ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு சிங்கிள் இதாக எங்களால் பண்ண முடியாதனால சாரோட உதவி கேட்டு அவங்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணி அதுவும் நிறைய பண்ணியிருக்காங்க. அது முக்கியமாக ஐயாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும் அதுக்கு. Thank you. உங்கள் சப்போர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப தேவை. இன்னமும் நிறைய பண்ணணும். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே நமக்கு 5 செக்டாரில் we are spending it. இந்த சிஎஸ்ஆர் இது health, education, women empowerment, housing and medical. நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் உமன் எம்பவர்மெண்ட்டும் எஜுகேஷன்ஸ்க்கும் பண்ணிகிட்ருக்கோம். அதர் ஸ்டேட்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதில் பண்ணிகிட்ருக்காங்க. Thanks all for the support. Thank you.
நம்ம குரூப்பு வந்து 1993 ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கேலிக்கட்டில் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. Right now we have 345 showrooms across the world in 11 countries. இப்போது தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரைட் now 25 stores இப்போது இருக்குது. ஸோ நாங்கள் எல்லா இடத்திலும் அந்தந்த என்விரான்மெண்ட்டுக்கு வந்து எந்த இடத்துல வந்து மக்களுக்கு தேவையான இடமோ அங்கே எல்லாமே வந்து நம்ம we are providing it. Apart from women empowerment, home, அதாவது ஹவுசிங் எல்லாமே கொடுக்குது. இப்போது லெஸ் ப்ரிவிலேஜில் அந்த மாதிரி நிறைய கஷ்டப்படுற ஃபேமிலிஸ்க்கு வந்து வீடு, அதே மாதிரி நம்ம ஹெல்த்துக்காக நம்ம வந்து இப்போது ரொம்ப மெடிசின் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கொடுக்குது. அந்த மாதிரி அதே மாதிரி நம்ம மேரேஜுக்காக நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுற பெண்கள் எல்லாமே இருக்கும். மேரேஜ் பர்பஸ்க்காக நம்ம வந்து இது சர்வீஸ் கொடுக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க எல்லாமே வந்து கிஃப்ட் மாதிரி எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம திருநெல்வேலி ஷோரூமில் வந்து இப்போ நடக்குது, நாளைக்கு நடக்குது ஃபஸ்ட் ஃபேஸ் தான். அது அரௌண்ட் 189 ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இப்போது ரைட் now கொடுக்குறேன். நியர்லி 49 லேக்ஸ் நாங்கள் இந்த வருஷம் கொடுக்க போகிறேன். ஆஸ் is told, இப்போ நம்ம வந்து சிஎஸ்ஆர்னு சொல்கிறது is a corporate social responsibility, it's a statutory one. Every business அது வந்து பண்ணணும். அதுதான் அதில் வந்து 2% தான் நம்ம கவர்மெண்ட்ஸ் நார்ம்ஸ் படி, but we are providing 5% to the society. So இது வந்து இப்போ நாங்கள் கொடுக்குறது வந்து உமன் எம்பவர்மெண்ட்டுக்காக. அதாவது இப்போது நல்லா படிப்பாங்க, ஆனால் வந்து கஷ்டமாக இருக்கும் ஹையர் எடுக்கேஷனுக்காக. ஸோ இது வந்து அவங்களோட எம்பவர்மெண்ட்டுக்காக தான் இப்போ நாங்கள் இந்த ஒரு உமன் எம்பவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப்பை வந்து கொடுக்க பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போது இங்கே திருநெல்வேலி ஷோரூமில் வந்து we are 4 இயர்ஸாக கண்டினியூஸாக பண்ணிகிட்ருக்கு ஆக்சுவலி இந்த ஒரு ஆக்டிவிட்டி.
ஸோ இனியும் நிறைய பண்ணுவாங்க. ஓகே,
இது வரைக்கும் எவ்வளோ கொடுத்துருப்பீங்க, எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்கீங்க, எத்தனை பேர் கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ அமௌண்ட் 4 இயர்ஸில்
தமிழ்நாடு ஃபுல்லாக சொல்லணும்னா ஒரு 75 கோடிக்கு மேலே கொடுத்துருக்காங்க.
தமிழ்நாடு மட்டும்
அபோவ் 7 அப்ராக்சிமேட் ஒரு 7
நீங்கள் சொல்லிடுங்களா?
75 lakhs actually we provide 75 lakhs last year.
75 க்ரோஸா 75?
Last year மட்டும்.
75 lakhs வந்து போன வருஷம் we did it
ஆ
இங்கே
for Tirunelveli,
ah.
Tirunelveli மட்டுமே
Tenkasi, Thoothukudi. இது எல்லாமே இப்போது நம்ம +1 +2 students, cooperation school, government school ஸ்டூடெண்ட்ஸ்க்காக மட்டும்தான். அதை எப்படி செலெக்ஷன் பண்ணோம் அப்படின்னா நம்ம சிஇஓ மூலம் அந்த ஸ்கூல் நாங்கள் போய் அப்பாயின்மெண்ட் எடுத்து அந்த பிரின்சிபல் தான் செலெக்ஷன் பண்ணுவாங்க யாருக்கு கொடுக்கணும் அதெல்லாமே.
ஜென்யூனிட்டி.
ஸோ பியூர்லி இந்த மெரிட் பேஸில் நம்ம வந்து இந்த ஸ்காலர்ஷிப் வந்து செலெக்ஷன் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ நம்மளுடைய ரோட்டரி மாவட்ட முன்னாள் ஆளுநர் ஆறுமுக பாண்டியனை பற்றி நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து பார்த்துட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் கல்வி அப்படிங்கிறது முக்கியத்துவத்தை கொடுத்து அந்த பிள்ளைங்களுக்கு வந்து கல்வியை கொண்டு போய் சேர்க்குற வந்து முழு முயற்சியாக வந்து ஈடுபட்டுட்டு இருக்காங்க. யாரெல்லாம் வந்து கல்வியை வந்து படிக்க முடியலை அப்படிங்கிற வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க ஏழை எளிய பிள்ளைங்களோ, அவங்க வந்து கேட்ட உடனே வந்து அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு உள்ளமாக வந்து இவங்க செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த வகையில் வந்து மலபார் ஜுவல்லரி வந்து இந்த பிள்ளைங்களுக்கான, அதாவது +1 +2 டாப்பர்ஸ்க்கு வந்து இந்த கல்வியை கொண்டு போய் சேர்க்கணும், அதுவும் போக அவங்களுக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் வந்து ஒரு ஃபண்ட் மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து ஏற்படுத்தின அந்த விதத்தில் அவங்களுக்கும் வந்து சரியான ஒரு வழிகாட்டுதல் காட்டி அவங்களையும் சரியான பாதையில் எந்த பிள்ளைங்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கணும், எந்த ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் இது வந்து தேவைப்படும் அப்படிங்கிறத அறிஞ்சு சிறப்பான முறையில் வந்து வழி நடத்தி கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. ஸோ இது குறித்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
Dina Tharani வாசகர்களுக்கும் நண்பர்களுக்கும் Dina Tharani ஆசிரியர் மற்றும் ஃபெசிலிட்டேட்டருக்கும் வணக்கம். உண்மையில் இந்த நாள் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான நாள். ஏன்னா நான் 98ல் கண்ட கனவு இன்றைக்கி நனவாகுது. 98ல் நான் ரோட்டரி தலைவராக இருக்கும்போது தான் 8000 சைக்கிள் +1 +2 பிள்ளைகளுக்கு கொடுத்தேன். அது இன்றைக்கி கவர்மெண்ட் ப்ராஜெக்டாக அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நடக்கு. நிறைய ஸ்கூல்ஸ்க்கு ஏகப்பட்டது செஞ்சுருக்கோம். ஸ்கூல்ஸ் அப்படியே ரெனோவேட் பண்ணி கொடுத்துருக்கோம். சில்ட்ரன் ஆப்பர்ச்சுனிட்டி கிராண்டில் டாய்லெட் கட்டி கொடுத்துருக்கோம். ஆனால் இதெல்லாம் நாங்கள் ஒரு லெவலுக்கு மாத்திரம் ஒரு லெவலில் பண்ணி கொடுத்துருக்கோம் ரோட்டரி அளவில். அதுபோக இண்டிவிஜுவலாக டெய்லி இந்த எஜுகேஷனல் எய்டு நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நான் கொடுத்த டாக்டர்ஸ் 100 பேர் இருப்பாங்க, இன்ஜினியர்ஸ் ஒரு 500 பேர் இருப்பாங்க. Each and every day daily வந்து ஏதாவது ஒரு பணம் வந்து எங்கள் கையிலேருந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது வந்து இதெல்லாம் விட மேஜர் ஸ்கேலில் இதை அவங்க வந்து சிஎஸ்ஆரில் மாத்திரம் பண்ணலை. சிஎஸ்ஆர் வந்து 2%. ஆனால் மலபார் கோல்டு வந்து அவங்க டொனேஷனாக மக்களை மேம்படுத்தணுங்கிறதுக்காண்டி செய்தாங்க, 5%. அதாவது எல்லாவற்றிற்கும் நம்ம அரசை சார்ந்திருப்பதை விட இது மாதிரி நிறுவனங்கள் முன் வந்து சேவை செய்தால்தான் சுயதேவை அடைய முடியும் என்பதில் எந்த விதமான அப்பழுக்கும் இல்லை. ஏன்னா அரசியல் வந்து அரசியலிருந்து கிடைக்க பயணம் what you call benefits, அது முழுவதுமாக இப்பொழுது வந்து சென்றடைவதா என்று சந்தேகம். ஆனால் அப்படி இல்லை. அவங்க சம்பாதித்த பணத்தில் உள்ள லாபத்தை பணத்தை மக்களுக்கு கொடுத்து இதை அப்லிஃப்ட் பண்ணுதாங்க. My association with this our jewellery, இது வந்து நிறைய வருஷம் இந்த ஊரில் என்றைக்கு வந்தாங்களோ அன்னையிலேருந்தே நான் அவங்க கூட தான் இருக்கேன். இப்போ நான் போட்டிருக்கிறது கூட அவங்க கொடுத்த பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி இருக்கிறது தான். இது நம்பர் 1 இன் டைமண்டை நம்ம ஊருக்கு முத முத கொண்டு வந்தது அவங்க தான். திருநெல்வேலியை ஒரு எல்லோரும் நம்ம வெளிநாட்டில் வெளியூரில் போய் சென்னை அது மாதிரி ஊர்களில் போய் நம்ம வாங்கிக்கிட்டு இருந்ததை எல்லாம் திருநெல்வேலியில் கிடைக்கும் அப்படின்னு முதன் முதல் கொண்டு வந்த ஒரு ஜுவல்லரி. அது போக இவ்வளவு சேவை செய்தாங்க. நானும் 4 வருஷமாக நானும் எல்லா ஃபங்க்ஷன்லையும் கலந்துக்கிட்டு தான் இருக்கேன், நாளைக்கும் கலந்துக்கிட்டு தான் இருக்கேன். அதுபோக ஏழைகளுக்கு இந்த ஜுவல்லரியில் ஏழைகளுக்கு உதவி பண்ணுவதை முத முதலாக இந்த இவங்களை தான் பார்க்கேன். அதனால் இவங்க இன்னும் நிறைய நம்ம ஊருக்கு சேவை செய்யணும். யாரும் வேறு எது மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் இருந்தாலும் வந்து சொல்லுங்கள், we can do it. It should be a real cause. அது வந்து மக்களுக்கு பயனடையுதுன்னா கண்டிப்பாக அவங்க செய்வாங்க. அதுபோக இதுலேயுமே அவங்க நம்பர் 1 இந்த வேர்ல்டு. அவங்க நான் என் குழந்தைகளுக்கெல்லாம் நானே என் பிள்ளைகள் கல்யாணத்துக்கு என் வீட்டில் என் பிள்ளைகளே போய் அவங்களே போய் வாங்குவாங்க. அந்த அளவுக்கு மிகவும் நம்பகத்தன்மையான ஒரு ஜுவல்லரி. அதுதான் இதை விட பெரிய பியூட்டி. அது இதுக்காக வேண்டி அவங்களை பாராட்டுகிறேன். நாளைக்கும் அந்த ஃபங்க்ஷன் நடக்கும். இது போக கண்டினியூஸாக அவங்க பணி நம்ம ஊருக்காக, அதாவது நம்ம ஊரில் சம்பாதிச்சதை நம்ம ஊர்லேயே கொடுக்கணும்னு நினைக்காங்க. அதுதான் அதில் பெரிய விஷயம். நாங்கள் கூட ரோட்டரி இன்டர்நேஷ்னல் உலகளாவிய பணம், நாங்கள் தான் பெரிய ஃபவுண்டேஷன். ஆனால் எங்கே கிடைச்சாலும் அதை எங்கேனாலும் செலவழிக்கும். இது அப்படி இல்லை. இங்கே நம்ம ஊரில் சம்பாதிச்சதை நம்ம ஊர் மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறது இது மிகப்பெரிய ஒரு எண்ணம். அவங்க முதலாளி எல்லாரையுமே நாங்கள் அவங்க போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ், உங்களோட ஸ்டாஃபு, அத்துணை கனிவான ஸ்டாஃபை நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் வேணால் ஒரு தடவை ஒன்றுமே வாங்காண்டாம், மலபார் ஜுவல்லரிக்கு போய் பார்த்துட்டு வாங்க, பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள். அவ்வளவு கனிவான நல்ல அன்பான ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. அதனால் மற்றும் ஒரு முறை ரோட்டரி சார்பாக எங்கள் சேவையை நீங்களே எடுத்து மிகவும் சிறப்பாக செய்தமைக்காக மலபார் ஜுவல்லரி அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸோ இன்றைக்கி வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நிறைய விஷயங்களை வந்து நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வருஷம் வந்து அந்த பெண்களுக்காக, அதாவது ஏழை எளிய அந்த பெண்களுக்காக இப்போ +1 +2 டாப்பர்ஸை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு 49 லட்சம் வந்து அந்த ஃபண்டை ரெடி பண்ணி ஒவ்வொரு ஸ்கூல்ஸில் உள்ள பிள்ளைங்களை வந்து சந்தித்து அவங்களுக்கு கொடுக்கறதுக்கான ஏற்பாடை வந்து மலபார் ஜுவல்லரி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கு வழிகாட்டுதலாக இருந்து ஸோ நம்மளுடைய ரோட்டரியினுடைய முன்னாள் ஆளுநர் ஆறுமுக பாண்டியன் அவர்களும் வந்து செயலாற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தொடர்ந்து இவங்களுடைய சேவை அப்படிங்கிறது வந்து அதுவும் கல்விக்காக இந்த சேவை அப்படிங்கிறது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்மக்கிட்ட எல்லாத்தையுமே பகிர்ந்துக்கிட்டாங்க. தொடர்ந்து இவங்களை பற்றின செய்திகள் எல்லாத்தையுமே நம்ம சேனல் நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் பானுமதி. நன்றி, வணக்கம்.